உனக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் வேணும்னு சொல்லாழியா, நான் ஆர்டர் பண்ணி தரேன்.
அகில், உனக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் சுத்தமா பிடிக்காது?
ம்
எனக்கு சாம்பார் இட்லி பிடிக்காது.
அம்மா, அப்பனா எனக்கு சாம்பார் இட்லி சொல்லிடுங்கம்மா.
ம்
எவ்வளோ பண்றியா பண்ணு. நாளைக்கு செலக்ட் ஆகல ஒன்னா சாம்பார் ஆக்கிடுவாங்க.
ஆர்டர் பண்ணியாச்சு.
Few minutes later.
Few minutes later.
சூப்பரான சாம்பார் இட்லி. ஆ,
அம்மா, அக்கா கொஞ்சோண்டு வைமா, தூங்கிட போறா.
அதுவும் சரிதான். ம்
என்னடா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இப்படி சாப்பிட்ற?
நீ என்கிட்ட கேட்கும் போதே தெரியும் நீ அதை தான் சொல்லுவேன்னு. அண்ணால் தான் எனக்கு பிடிச்ச சாம்பார் இட்லி சொன்ன. எப்படி நச்ச பாத்தியா? இல்ல நீ கொஞ்சம் நச்சாலே செலக்ட் ஆயிடுவ.
பேசுடா பேசு, நான் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் உன்னை பார்த்துக்கிறேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம டயலாக்லேருந்து போகலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன்ல ஒரு டயலாக் வரும்ல, அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், சரியா?
அம்மா, ஆடிஷனாலே அந்த டைலாக் தானே, ஏதாச்சும் புதுசாக சொல்லுங்கம்மா.
ஆழியா, ஆடிஷன்னாலே இந்த டயலாக்ல புள்ளியார் சொல்லி போட்டுட்டு தான் அடுத்த டயலாக்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம், சரியா?
Okay okay.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி. எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, ஏற்றமிறைத்தாயா, நாற்று நட்டாயா, இல்லை அங்கே கொஞ்சி விளையாடும் என்குல பெண்களுக்கு குங்குமம் அரைத்து பணிபுரிந்தாயா?
அம்மா, அது குங்குளமா மஞ்சள்.
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்னு நான் டெஸ்ட் பண்ணேன், டெஸ்ட். எங்க அதே மாதிரி நீ வந்து நடி பாப்போம். ம்
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஷ்டி? எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா? இல்லை அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா? அம்மா மனா மச்சானா மானம் கெட்டவனே.
வீரவசனம் முடிச்சாச்சு. அடுத்து நம்ம சென்டிமெண்ட் டயலாக் ட்ரை பண்ணலாம் ஆழியா.
ஆமா, அப்படியே வீரமா பேசிட்டாங்க. இப்போ சென்டிமெண்ட்ல பின்னி பெடல் எடுத்துருவாங்க.
வாய மூடு.
அம்மா, பழசெல்லாம் வேணாம்மா, யாரையுமே காப்பி பண்ண வேணாம், நம்ம புதுசாக ஒரு வெர்ஷனை கிரியேட் பண்ணலாம்.
அதுவும் சூப்பர் தான். ஆனா என்ன டயலாக் பேசுறது?
இது அக்கா தம்பி சென்டிமெண்ட்டுமா, அக்கா தம்பியை பார்த்து பேசுகிற மாதிரி.
ஓ, ஓன் ஸ்கிரிப்ட் சூப்பர், நல்லா தான் இருக்கும். எங்க ட்ரை பண்ணு.
அம்மா, இது ப்ராக்டிஸ் தானம்மா, எனக்கு ஒரு ஃபீல் வரணும்ல அப்படிங்கிறதுனால நான் அகில கூப்பிட்டே பேசுகிறேன்.
அகில் தானே தம்பி, போப்பா.
ஏதோ பிளான் போடுறா. உஷாராயிரா அகிலே.
தம்பி, உனக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல கரண்ட் கட் ஆயிருச்சுன்னா தூக்கம் வராம நீ அழுவ. ஆனா நான் என் தூக்கத்தை விட்டுட்டு நீ தூங்கணும்னு விசிறி விடுவேன். அப்பா சாப்பாடு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தா நீ முதல்ல சாப்பிட்டுட்டு என்ன கேட்ப. என்கிட்ட இருக்கிறத மொத்தமாக உன்கிட்ட கொடுத்துடுவேன்.
யாரு நீ? என்கிட்ட புடுங்கி சாப்பிடுவல?
எனக்கு ஸ்கூல் சீக்கிரமாக விட்டாலும் உனக்கு கிளாஸ் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வருவேன். நீ ரொம்ப தொல்லை பண்ணுறேன்னு ஹாஸ்டலுக்கெல்லாம் போய் சேர்க்குறேன்னு சொல்லுவாங்க. நான் உன்னை சேர்க்க முடியாதுன்னு ஒத்த காலில் நின்னேன்.
என் நம்பணும் தானே? ஒத்த கால நின்ன.
ஆனால் இப்போ என்னை ஹாஸ்டலில் சேர்க்க போகிறேன்னு நீயும் சரி சரின்னு சேர்த்து விடுங்கன்னு சொல்றியே, இதெல்லாம் நியாயமா? நியாயமா? சொல்லு தம்பி, சொல்லு சொல்லு தம்பி, சொல்லு. நியாயமா?
ஆ ஆ
நியாயமா? நியாயமா? நியாயமா தம்பி, நியாயமா?
ஆஹா, சூப்பர்.
சூப்பரா. பிளான் பண்ணி இந்த அடி அடிக்கிறா.
ம் ம்.
காப்பாத்துமா.